ஸோ ஃபெலிக்ஸ் அவர்கள் செய்த தவறுகளுக்கு பின்னாடி வந்துட்டு உடந்தையாக வந்து savukku shankar இருந்தாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கு. ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு சொந்தமான ஒரு பண்ணை வீட்டில் ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர் இருக்குது அப்படின்னும், அந்த கண்டெய்னருக்குள்ளே வந்து சில முக்கியமான பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar அவர்கள் கஞ்சா பயன்படுத்துகிறாரு, அவர் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் கொக்கைனும் பயன்படுத்துகிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ இவ்வளவு மோசமானவரா savukku shankar அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே அப்படிப்பட்டவர் தான். அது மட்டும் இல்லாமல் சில பெண்கள் கூட அவருக்கு வந்து தொடர்பு இருந்திருக்கு. அந்த பெண்கள் கூட வந்து ஏன் தொடர்பு இருக்குது அப்படின்றத சமீபத்தில் வந்துட்டு பெண் காவலர்கள் அவதூறாக பேசுனதுனால நாங்கள் மன்னிப்பு கேட்டுறோம், அந்த காணொலியை வெளியிட்டதுக்காக மன்னிப்பு கேட்குறோம், பெண்களை நாங்கள் உயர்வாக நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க அப்படிப்பட்டவங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பல பெண்கள் வந்து இவங்களால் சீரழிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வணக்கம். savukku shankar அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து அவரை பேட்டி எடுத்த நெறியாளர் ஃபெலிக்ஸ் அவர்களையுமே வந்து கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அதை தொடர்ந்து வந்து பல பிரச்சனைகள் வந்துட்டு புதுசு புதுசாக வந்து டெய்லி உருவாக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்துட்டு சில பெண்களை வந்துட்டு ஏமாத்தினாரு, அவர்களுடைய சாபத்தெல்லாம் அவர் வாங்கிக்கிட்டாரு, இது அவருடைய மனைவிக்கு தெரிஞ்சுதான் நடந்துச்சு, இது savukku shankar அவர்களுக்குமே தெரியும் அப்படின்ற மாதிரி பல தகவல்கள் வந்துட்டு டெய்லி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஃபெலிக்ஸ் அவர்கள் செய்த தவறுகளுக்கு பின்னாடி வந்துட்டு உடந்தையாக வந்து savukku shankar இருந்தாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து காவல்துறையினர் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு சொந்தமான ஒரு பண்ணை வீட்டில் ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர் இருக்குது அப்படின்னும், அந்த கண்டெய்னருக்குள்ளே வந்து சில முக்கியமான பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டெய்னரை வந்து சோதனை போடுறதுக்காக காவல்துறையினர் இன்றைக்கி போகிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அந்த கண்டெய்னரை இன்றைக்கி சோதனை போடுறதுக்காக நேற்றுல இருந்தே அந்த கண்டெய்னருக்கு வந்து பாதுகாப்புக்காக நிறைய போலீஸ்காரங்களை வந்துட்டு அங்கே நிற்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த கண்டெய்னருக்குள்ளே என்ன இருக்குது, ஒருவேளை போதை மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குமா, அல்லது பலரை மிரட்டி வாங்கின ஆவணங்கள், அல்லது வேறு ஏதாவது விஷயம் இருக்குமா, அல்லது பெண்கள் தொடர்பான விஷயங்கள் எதுவும் சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோதனை முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பல பேருமே வந்துட்டு ஃபெலிக்ஸ் அவர்கள் மீது வந்து மிகப்பெரிய அளவில் வந்துட்டு ஒரு நம்பிக்கையை வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் வந்து முதல் சன் டிவியில் ஒர்க் பண்ணும்போது பல விஷயங்களை வந்துட்டு வெளியே கொண்டு வந்திருக்காரு. நிறைய பேருக்கு வந்துட்டு பிடித்தமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை வந்து ஒரு ஓநாய் மாதிரி சமுதாயத்தில் வந்துட்டு ஆடோடைய தோலை போத்திக்கிட்ட ஓநாய் மாதிரி தான் அவர் சுற்றியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா அவரை பல பெண்களை வந்து அவர் ஏமாத்தின அந்த ஆடியோலாம் வெளியே ரிலீஸ் ஆகிருக்கு, பல பேரை மிரட்டி பணத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வெளியே வருது. இதில் வந்து திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savukku shankar அவர்கள் கஞ்சா பயன்படுத்துகிறாரு, அவர் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் கொக்கைனும் பயன்படுத்துகிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு.
சில பத்திரிகையாளர்கள் வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்துட்டு இதை ஆதாரப்பூர்வமாகவே எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்களுடைய நண்பரான பரணி அப்படின்ற ஒரு நபர் தான் இவருக்கு வந்து கொக்கைன் வந்து சப்ளை பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ savukku shankar அவர்கள் போதைக்கு வந்து இவ்வளோ அடிக்டடா அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் வந்துட்டு பலரையுமே வந்துட்டு ஒரு மாதிரி தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அவர் மீது நிறைய பேருக்கு வந்து ஒரு மதிப்பு இருந்தது, நிறைய விஷயங்களை பேசுகிறாருன்னு ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் அவர் மீது கஞ்சா வழக்கு பதியப்படும் போது கூட பல பேர் வந்து சப்போர்ட் தான் பண்ணாங்க. இல்லை அவர் பண்ணியிருக்க மாட்டாரு, அவர் பக்கம் நியாயம் இருக்குனாங்க. ஆனால் இன்று அவருடைய நண்பர் பரணி மூலமாக அவர் கொக்கைனும் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வர்றது வந்து ரொம்பவுமே அதிர்ச்சிக்குள்ளாக இருக்குது. savukku அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இயல்பாகவே அவர் மனசுக்குள்ள வந்து ஒரு ஆசை இருக்கும். என்னென்னா அந்த சிறையில் அடைக்கிறவங்களை வந்துட்டு கேலி கிண்டல் பண்ணுறது. பல பேரை வந்துட்டு சிறையில் அடைக்கும்போது ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசியோ அல்லது மத்திய அரசுக்கு எதிராக பேசியோ சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிறையில் வந்து அடைக்கப்படுறாங்க. அவங்கள வந்துட்டு கிண்டல் பண்ணுற மாதிரியும் ஒரு சில இடங்கள்லாம் வந்துட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் அவர்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் இவர் வந்து பேசி இவரே சந்தோஷப்பட்டுக்குருவார். இதுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு நபர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் அவர்கள். ஆனால் இன்று அவர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பது வந்துட்டு பல பேருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்துட்டு ஓகே தான், அவர் பேசுனதுக்கு இதெல்லாம் தேவை தான் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ மொதல் வந்து அவர் மீது வந்து கஞ்சா பயன்படுத்தினார் அப்படின்ற ஒரு போதை பிரச்சனை இருந்துச்சு. இப்போ கொக்கைன்னு வந்து அதில் சேர்ந்துக்கிறது, அதனால் இன்னும் என்னென்னலாம் அடுத்தடுத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு மோசமானவரா savukku shankar அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே அப்படிப்பட்டவர் தான். அது மட்டும் இல்லாமல் சில பெண்கள் கூட அவருக்கு வந்து தொடர்பு இருந்திருக்கு. அந்த பெண்கள் கூட வந்து ஏன் தொடர்பு இருக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். ஏன்னா ஒருத்தவங்களோட பர்சனல்குள்ளே நம்ம போகணுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் இவர் வந்து அரசியல்வாதிகளை ஏமாற்றி வாங்கின பணங்களில் என்ன பணத்தெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா இந்த பெண்கள் பேரில் தான் வந்துட்டு கொடுக்குறாரு. பெண்களுக்கு வந்து பினாமி மாதிரி அவங்களுக்கு தான் கொடுத்து வைக்கிறாரு. அப்படின்றதுனால இந்த பெண்களையும் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அதே மாதிரி ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவியுமே நம்ம எதுக்கு இந்த காணொலியில் அவங்கள பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெலிக்ஸ் அவர்கள் பெண்களை ஏமாத்தின விஷயம் வந்துட்டு ஃபெலிக்ஸ் அவருடைய மனைவிக்கு தெளிவாகவே தெரியும். தெரிந்திருந்தும் அவர்கள் வந்து கண்டிக்காமல் இருந்திருக்காங்க. அதை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. சமீபத்தில் வந்துட்டு பெண் காவலர்கள் அவதூறாக பேசுனதுனால நாங்கள் மன்னிப்பு கேட்டுறோம், அந்த காணொலியை வெளியிட்டதுக்காக மன்னிப்பு கேட்குறோம், பெண்களை நாங்கள் உயர்வாக நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க அப்படிப்பட்டவங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பல பெண்கள் வந்து இவங்களால் சீரழிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பேரண்ட்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் வந்துட்டு இவங்க வந்துட்டு டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பறித்து அவங்கள ஏமாற்றி அவங்கள வந்துட்டு நெருக்கடியாக விடுறது தான் இவங்களுடைய வழக்கமாகவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல யூடியூபர்ஸ் வந்துட்டு ஆதாரத்தோட வந்துட்டு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. savukku shankar அவர்களுமே இதற்கு துணையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ரெண்டாவது, savukku shankar அவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் லிங்க் இருந்துச்சோ அங்கங்கெல்லாம் ஃபெலிக்ஸ் அவர்களுக்குமே லிங்க் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த ஒரு கோணத்துலையுமே விசாரணை நடத்திட்டு தான் வராங்க. ஸோ என்னென்ன நடக்கும் அடுத்து இன்னும் 2 நாட்கள் இருக்குது, சனி ஞாயிறு. இந்த 2 நாட்களில் விசாரணையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வெளியே வரப்போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நன்றி.